இந்த வீடியோவில் the most haunted பிளேஸான the Ramoji film சிட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பிளேஸ் இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஸ்டுடியோ நகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டையே இந்த ஒரு இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய அகலம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1666 ஏக்கர். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு இடத்துல மிகப்பெரிய பிரம்மாண்டமான படங்கள் எல்லாமே எடுக்கப்பட்டிருக்கு. எவ்வளோதான் பிஸியாக இந்த நகரம் இருந்தாலும் அதுக்குள்ளே நிறைய அமானுஷ்யங்களை வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தென்னிந்தியாவில் மிகப்பெரிய சினிமா வட்டாரம்னா அது தமிழ் சினிமாவும் தெலுங்கு சினிமாவும் தான். ரெண்டு மொழியிலையும் வருஷத்துக்கு தலா 200 படங்கள் ரிலீஸ் ஆகுது. அதோட வரலாற்று படங்களும் பெரிய நடிகர்களோட பிரம்மாண்டமான படங்களும் தயாரிக்கப்படுது. இந்த படங்களுக்கு பிரம்மாண்ட செட் அமைக்கிறதுக்காகவும் பப்ளிக்கு டிஸ்டர்ப் வராமல் இருக்கிறதுக்காகவும் எல்லாத்துக்கும் மேலே படத்தோட ஊழியர்கள் பாதுகாப்பாக வேலை செய்யணும்னு உருவாக்கப்பட்டது தான் இந்த ராமோஜி ஃபிலிம் சிட்டி. இது திரைப்பட தயாரிப்பாளரான ராமோஜி ராவால் 1996இல் கட்டப்பட்டுச்சு. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா தெலுங்கானா மாநிலத்தில் ஹைதராபாத் சிட்டியில். உலகத்திலே மிகப்பெரிய ஃபிலிம் சிட்டியில் இதுவும் ஒன்று. இந்த ஃபிலிம் சிட்டியில் ஹாலிவுட் பட தயாரிப்பு நகரங்களுக்கு ஈக்குவலாக பிரம்மாண்ட செட் அமைப்பும் கலை அம்சம் கொண்ட அரங்கங்களும் இருக்குது. அதோட படத்தோட தயாரிப்பாளர்களுக்கும் படக்குழுவினர்களுக்கும் ரிவ்யூ ஷோ போட்டு காட்ட மினி தேட்டர் வசதி கூட இருக்குது. இங்கே தான் நிறைய தென்னிந்திய மொழி படங்களும் அது கூட பாலிவுட் படங்களும் ஷூட் பண்ணாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா பாகுபலி 1 and 2, spider, biryani போன்ற படங்களை சொல்லலாம். இதனாலேயே வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 15 லட்சம் மக்கள் இந்த இடத்த விசிட் பண்ணி பார்க்குறாங்க. மேலும் அங்கே இருக்கிற தொழிலாளர்கள் சொல்கிறது என்னென்னா, இங்கே எங்களுக்கு தேவையான எல்லா சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸும் முறையாக தராங்க. அப்படி இருந்தும் நாங்கள் உயரமான இடங்களில் வேலை செய்கிறப்போ ஏதோ கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி எங்களை தள்ளி விடுறதாகவும் அதனால் நிறைய பேர் கீழே விழுந்து காயமடைஞ்சதாகவும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஷூட்டிங் டைமில் கேமராக்கள் தானாக ரெக்கார்ட் ஆகிறதாகவும் சில சமயம் ஜன்னல் கண்ணாடியும் லைட்டுகளும் கீழே விழுந்து தானாக உடையிறதாகவும் ஸ்டூடியோவில் சில வித்தியாசமான வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகிறதாகவும் சொல்கிறாங்க. இந்த அமானுஷத்துக்கு காரணம் என்னன்னு பார்க்குறப்போ அங்கே இருக்கிற மக்கள் சொல்கிறது என்னென்னா, இந்த ஃபிலிம் சிட்டி அமைஞ்சிருக்கிற இடம் 18ஆம் நூற்றாண்டில் ஹைதராபாத்தை ஆட்சி செஞ்ச நிஜாம் சுல்தான் ஆட்சியில் போர்க்களமாக இருந்ததாகவும் போரில் துர்மரணம் அடைந்த வீரர்கள் இங்கேயே ஆவியாக சுற்றுறதாகவும் அவங்க தான் இங்கே வர்றவங்களை மிரட்டுறதாகவும் சொல்கிறாங்க. அதோட அந்த ஆவிகள் பெண்களுக்கு தான் நிறைய தொந்தரவு தர்றதாகவும் சொல்லப்படுது. மேலும் யாரோ பின்னாடி இருந்து பயங்கரமாக கதவுகளை தட்டுற மாதிரியும் அவங்க சாப்பிட்றதுக்காக வாங்கி வச்சிருந்த உணவுகளை ரொம்ப நேரம் சாப்பிடாம வச்சிருந்தா யாரோ சாப்பிட்றதாகவும் சொல்கிறாங்க. மேலும் இங்கே பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் சொல்றது என்னன்னா, அவங்க ரூம்ல இருக்கிற கண்ணாடிகளில் உருது எழுத்துக்களை பார்த்ததாகவும் சொல்றாங்க. அது என்னன்னா அங்க இருக்கிற ஆவிகள் அந்த எழுத்துக்கள் மூலமா அவங்கள்ட்ட பேசுறதா சொல்றாங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள் அங்க தொடர்ச்சியா நடக்கிறதுனால ஈவினிங் 6 o'clock மேல அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் வெளியேற்றப்படுறதா சொல்றாங்க.